நான் செஞ்ச பாவமா? இல்லை கடவுளுடைய படைப்பில் என்னுடைய நிலைமை இப்படியா? எதுவுமே புரியல. மனசார இந்த ஜென்மத்தில் நான் யாருக்குமே எதுவுமே செய்யலை நண்பர்களே. என்ன அப்படின்னா, இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, சின்னதாக சரி பெட்டி கடை ஆரம்பித்தோம், அது கொஞ்சம் ரன் ஆகலை, சரி ஜூஸ் கடையும் போட்டு பார்ப்போம் நம்மளால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸும் ஆரம்பித்தேன். அவங்க வெளியில் போயிடுற நேரம் நான் ஜூஸ் போடலான்னு போவேன். ஆனால் என்னை பார்த்தோன்னா அவங்க கஸ்டமர்லாம் வரவங்க பாவமாக இருக்குது இந்த பொண்ணு எப்படா வந்து ஜூஸ் போடுறது, இல்லைம்மா நான் அடுத்த கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நான் நடந்து வர்றதை பார்த்து என்ன பண்ணுறது, எனக்கு என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியல. இந்த மாதிரி இந்த பிறவியில் பாவம் பண்ணதுனால தான் இப்படி அனுபவிக்கிறேன்னா என்னன்னு தெரியல. பார்ப்போம். எல்லா முயற்சியும் நானும் என்னால் முடிஞ்ச எல்லா முயற்சியும் செஞ்சுக்கிட்டே இருக்கேன் நண்பர்களே. ஆனால் எல்லாத்துலேயும் எனக்கு தொடர்ந்து தோல்வி தான் வருது. ஆனால் எங்கள் வீட்டிலலாம் எதுக்கு இப்படி பண்ணுற, திரும்ப திரும்ப கடனை வாங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தோல்வி அடைஞ்சாலும் திரும்பவும் நான் வந்து திரும்ப மீண்டு மீண்டு தான் அதை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன். அதாவது பழ ஜூஸ் போட்டேன், மொதல் நாள் வந்து ஓடவே இல்லை. ரெண்டாவது நாளும் போட்டேன், பக்கத்து கடைக்கு போனாங்க, நம்ம கடையில் யாருமே வாங்கலை, ஓடவே இல்லை. மூணாவது நாள் ஒரு 2 ஜூஸ் போச்சு, அடுத்த நாள் ஒரு 4 போச்சு. ஸோ இதில் கொஞ்சமாவது லாபம் கிடைக்கும் அப்படின்றதுனால பார்த்தீங்களா, வேண்டான்னு சொன்னீங்க இல்லையா, கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் வந்து முயற்சி செஞ்சால் முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு தான் நானும் சொல்லி இன்ன வரைக்கும் என்னால் ஆன முயற்சிகளை செஞ்சுட்டே தான் இருக்கேன். இது காலையில் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு தாங்க நான் கடைக்கும் போயிட்டுருக்கேன். காலையில் பசங்களுக்கு சாப்பாடெலாம் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கும் டிஃபன்லாம் கட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி அப்படியே போட்டுட்டு போயிடுவாங்க. ஏன்னா குழந்தைங்க இருக்காங்களா, அப்படி இப்படின்னு ஆற வச்சுட்டு எல்லாத்தையும் முடிச்சு வேக வேகமாக முடிச்சுட்டு போவேன். இதுக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னால் இந்த மிக்சி இதெல்லாம் வாங்குறதுக்காக காரைக்குடி போனோமா, அங்கே தான் போய் வாங்கிட்டு வந்தோம். அப்போ பூண்டு விலை கம்மியாக இருந்துச்சு. சரி பூண்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பூண்டும் வாங்கிட்டேன். அதை வந்து ஓப்பன் பண்ணி வைக்கிறதுக்கு கவர்லேயே இருந்து போச்சு. ஓப்பன் பண்ணி வைக்கிறதுக்கு டைம் இல்லாமல் போச்சு. டெய்லி கடைக்கு போகவும் அதையும் நான் மறந்துட்டேன். ஒரு வாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூண்டு எல்லாமே ஒரு மாதிரி கருப்பாயிடுச்சு. இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணால் இன்னும் இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா வேஸ்ட்டாக போயிருமேன்ட்டு கட கட கடன்னு அதையும் பூண்டெல்லாம் க்ளீன் பண்ணி தனியாக வெயிலில் காய வச்சு, சத்த நேரம் தான் ரொம்ப வந்து வெயிலில் காய வச்சுட்டோம் அப்படின்னா பூண்டோ இல்லை வெங்காயமோ ரொம்ப வெந்து போயிடும். அதனால் நல்லா இருக்காது, கொல கொலன்னு ஆயிரும். அதனால் லைட்டாக காய வச்சு அது வரைக்கும் நானும் இருந்தேன். இவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேங்க. அன்றைக்கி வந்து மறுநாள் நினைக்கிறேன் வந்து குழந்தைங்களுக்கு லீவு அன்றைக்கி சாட்டர்டே. ஆனால் அன்றைக்கி நாங்கள் கடைக்கு போனோம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாப்பா தான் வந்து வீடியோ எடுக்க சொன்னேன். அவள் வீடியோ எடுக்கிறன்ற பேரில் என்ன பண்ணா ஆட்டி ஆட்டிட்டு ஒழுங்காகவே எடுக்கவே மாட்டேன்ட்டா. என்ன பண்ணுறது, இவ்வளோ வேலையும் பார்த்துட்டு தாங்க போகிறேன். ஆனால் வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது அக்கம் பக்கத்துலாம் உறவுக்காரர்கள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நானும் என்னோடய ஹஸ்பண்டும் அதாவது ஒற்றுமையாக தான் இருக்கோம். இருக்கிறவங்க என்னதாவது சொல்லி கொடுக்குறாங்க, பாவம் என்ன பண்ணுறது, எல்லா வேலையும் நீ தான் செய்கிற, அது ஒரு வேலையும் செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னால் ஆன வேலைகள் எல்லாமே நான் தாங்க செய்கிறேன். சமைக்கிறதுலேருந்து வீடு பாத்திரம் தேய்க்கிறதுலேருந்து துணி துவைக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் நான் தான் செஞ்சிட்ருக்கேன். ஆனால் பார்க்குறவங்க நாங்கள் 2 பேரும் ஒற்றுமையாக இருந்தால் கூட பார்க்குறவங்க வந்து ஏதாவது ஒன்று சொல்லி விட்றாங்க. பாவம் உன் தலைவிதி என்ன பண்ணுறது, இதை கல்யாணம் பண்ணி எல்லா வேலையும் நீனே செய்ய வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் மனசாட்சிக்கு என்னோடய ஹஸ்பண்டுக்கு தெரியும், என்னால் ஆன முயற்சி எல்லாமே செய்கிறேன், என்னால் ஆன வேலைகள் எல்லாமே நான் செய்ய முடியலன்னா கூட உட்காந்தாவது என்னால் ஆன வேலைகள் நான் செஞ்சுட்டு தான் இருப்பேன். அவங்க சம்டைம்ஸ் பாதி நாள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சீக்கிரம் குளிச்சுட்டு போயிடுவாங்க. அவங்க ட்ரெஸ்லேருந்து எல்லாமே துவைச்சி எடுத்து வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு தாங்க நான் கடைக்கு போவேன். கடையிலையும் போய் என்னால் ஆன வேலைகள் நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். பட் வந்து இருக்கிறவங்க ஏதாவது ஒன்று சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஏன் இப்படிலாம் சொல்கிறீங்க, ஏன் எனக்கே ஒன்றும் புரியலை. நல்லா இருக்கிற குடும்பத்தில் வந்து குழப்பத்தை உருவாக்குறதுக்குன்னே சில பேர் இருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, வாழ பொறுக்காத ஜீவன்கள். அதுதாங்க. அதாவது நம்ம கஷ்டப்படும் போது நம்ம வீடியோ போடுறதுக்காக சங்கடப்படுறாங்க, வீடியோ ஏன் போடுற, அசிங்கப்படுத்துகிற அப்படின்லாம் கேட்குறாங்க. அப்படியெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, ஒரு வேளை சாப்பாடு என் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்துருப்பீங்களா? சொல்கிறீங்கல்ல சொந்த பந்தங்கள் யாராவது ஏதாவது செஞ்சுருப்பீங்களா? சொல்லுங்கள் பாப்பா. நான் கஷ்டப்படுறது உங்களுக்கு வந்து அப்போ அசிங்கமாக தெரியல, நான் வீடியோ போடுறது உங்களுக்கு அசிங்கமாக தெரியுதா? நான் என்ன ஆடிப்பாடி இல்லை அசிங்கமாக வீடியோ போட்டுட்ருக்கேன் நான்? சொல்லுங்கள் பாப்போம். எதுக்காக நீங்கள் அப்படிலாம் சொல்கிறீங்க? தயவு செஞ்சு என்னோடய போக்கில் என்னை விட்டுருங்க. நான் வந்து என்னால் ஆன முயற்சிகள், எனக்குள்ளே நிறைய திறமைகள் இருக்குது, அதை தான் இந்த ஒரு யூடியூப் மூலமாக வெளிப்படுத்திகிட்டு இருக்கேன். சரியா? யாரும் என்னோடய பாதையில் குறுக்கிடாதீங்க தயவு செஞ்சு. இதை தான் நான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிறேன். நான் வீடியோ போடுறதுக்கு யாரும் எதுவும் சொல்லாதீங்க. இதுதான் நான் உங்கள்கிட்ட லாஸ்ட்டாக கேட்குற ஒரு ரெக்வஸ்ட்டு. ஓகேவா நண்பர்களே? இப்போ வேலையெல்லாம் ஓரளவுக்கு முடிக்க போகிறேன். முடிச்சுட்டு நீ வந்து குளிச்சுட்டு பசங்களையும் கிளப்பிட்டு பாப்பாவை தம்பியை வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இது வந்து சாரி மாவு அரைச்சிட்டு இருந்தேன். மாவும் அரைச்சி வச்சுட்டு போகணும் இல்லையா? டெய்லி நான் வந்து கடையிலலாம் பெரும்பாலும் வாங்க மாட்டேன் நண்பர்களே. அதில் 10 ரூபா 20 ரூபா தானே வேஸ்ட் ஆகுது. என்னால் ரொம்ப உடம்பு சரியில்லை அப்படின்னா மட்டும்தான் கடையில் வாங்கிப்பேன். ரொம்ப அனாவசியமாலாம் செலவு பண்ண மாட்டேன். முன்னால் வந்து எப்படி சொல்கிறது, நம்ம ஓரளவுக்கு பண காசுகள் இருக்கும்போது அவ்வளோவா வந்து செலவு லைட்டாக தான் பண்ணுவேன். இருந்தாலும் அப்போ ஒன்றும் தெரியல. இப்போ நமக்கு கஷ்டம் அதிகமானதுனால இருந்தாலும் நம்ம எந்த அளவுக்கு சிக்கனமாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு நல்லதுன்னு எந்த அளவுக்கு வந்து என்னால் கஷ்டப்பட்டு எவ்வளவோ முயற்சிகள் செஞ்சு தான் என்னோடய வேலைகளை நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். ஆனால் இடைப்பட்ட நேரத்துகள்லையும் வேலை செஞ்சுட்டு தான் இருப்பேன். தையல் வேலையும் செய்வேன். உங்களுக்கே தெரியும் இல்லையா, யூடியூப்லேயும் போட்டிருப்பேன். இப்போ கிளம்பி கடைக்கும் வந்துட்டோம். கடைக்கு வந்துட்டோம். இது வந்து ஈவினிங் டைம்னு நினைக்கிறேன். ஸ்கூல் விட்டு வந்திருக்காங்க. சாரி, ஸ்கூல் விட்டு வந்திருக்காங்க. எப்போ எடுத்தேனே எனக்கே ஞாபகம் இல்லை. யூனிஃபார்மோடு நிற்கிறாங்க பசங்க. கடைக்கு வந்தாச்சு. அடுத்ததாக வந்து கடையில் வந்து இப்போ வந்து ஒரு புது முயற்சி நண்பர்களே.
சாரி நண்பர்களே, யூனிஃபார்மோடு இருந்த வீடியோ டெலீட் பண்ணிட்டேன். இது வந்து என்னுடைய அடுத்த முயற்சி என்ன அப்படின்னா, வெயில் சீசன் ஆரம்பித்ததுனால கூழ், அதாவது கேப்பை கூழும் அடுத்ததாக வந்து மோரும் நம்ம கடைக்கு முன்னாடி போடலாம், அதுவும் நல்லா சேல் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க.
பாப்பாவையும் தம்பியும் வீடியோ எடுக்க சொன்னால் இந்த மாதிரி எடுத்துகிட்டு இருக்காங்க.
சரின்ட்டு அதையும் காலையில் 4 மணிக்கே எழுந்து கூழ் கிண்டி அடுத்ததாக வந்து நைட்டே வந்து மோரெல்லாம் காய்ச்சி வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன் நண்பர்களே.
ஏதாவது வெற்றி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு வச்சேன். ஒரு சட்டி மதுரை கிண்டிட்டு வந்தேன் நண்பர்களே. கூழ் பார்த்திங்கன்னா ஒரு 3 கூழ் மட்டும்தான் ஓடிச்சு. அதுக்கப்புறம் ஓடவே இல்லை. அந்த கூழ் வந்து வேஸ்ட் ஆயிரும், மறுநாள் வந்து சூடு பண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு அது மனசு ஒப்பலை. அது வந்து ஒரு மாதிரி ஸ்மெல்லு வந்துடும், ஒரு மாதிரி புளிப்பு வாடை வந்துடும். நம்ம கஸ்டமரை வந்து நம்மளே கெடுத்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அதை அப்படியே மாட்டுக்கு கொட்டிட்டு அடுத்த நாள் வேணாம் அப்படின்னு சொன்னாங்க என்னோடய ஹஸ்பண்ட். நீ வேஸ்ட் ஆக்குற அப்படின்னு. இல்லை, கொஞ்சமாக போட்டு பார்ப்போம், தொடர்ந்து முயற்சி செய்வோம். ஒரு நாள் போட்டு அடுத்த நாள் வந்து சோர்ந்து உட்காரக்கூடாது, இல்லைன்னா வந்து வரமாட்டாங்க. 2 நாள் 3 நாள் ஒரு வாரம் கூட பாருங்கள், அப்போ தான் வந்து இங்கே கூழ் இருக்குது அப்படின்னு சொல்லி வருவாங்க அப்படின்னு சொல்லி நானும் டெய்லி எடுத்துகிட்டு போனேங்க. மொதல் நாள் 3 போச்சு, அடுத்த நாள் 5 போச்சு, இப்படி போயிட்டு தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஆனால் ரொம்பலாம் போகலை. திரும்ப ஒரு அரை சட்டி அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வீட்டுக்கு கொண்டு வந்துடுவேன் மிச்சம் ஆகி. இப்போ வந்து என்ன அப்படின்னா பழம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கேங்க. ஜூஸ் போடலாம்னு சொல்லிட்டு. இந்த மிக்சி பார்த்திங்கன்னா சாதாரண மிக்சியாக ஒரு 3 ரூபாய்க்குள்ளே வாங்கலான்னு போனேன். அங்கே பார்த்திங்கன்னா இல்லை, ஜூஸ்லாம் போடணும்னா ஹை குவாலிட்டியாக போடணும், இல்லைன்னா சீக்கிரம் போயிடும், அடியாயிரும் அப்படின்ட்டாங்க. என்னடா பண்ணுறது, பணம் பத்தலை. இஎம்ஐயில் தான் வாங்கிட்டு வந்தேன். இஎம்ஐயில் பார்த்திங்கன்னா 8500 ரூவா இந்த மிக்சி, அதுக்குள்ளே கொடுக்க மாட்டோம், 10 ரூபாய்க்கு மேலே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னடா பண்ணுறது, சரி வீட்டில் டிவி இல்லையே, டிவியும் சேர்த்து தூக்குவோம்னு சொல்லிட்டு இது ரெண்டையும் சேர்த்து வாங்கினா மாதம் 4750 ரூபா இஎம்ஐ கட்டணும்னு சொல்லிட்டாங்க. ஏதோ ஒரு நம்பிக்கையில் தூக்கிட்டு வந்துட்டேன். எப்படிடா இஎம்ஐ கட்ட போகிறேன் என்னன்னு எனக்கே தெரியல. என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க, நான் இதிலலாம் தலையிட மாட்டேன், நீ தானே வாங்கிட்டு வந்த, நீனே கட்டிக்கோ, எனக்கு தெரியாது அப்படின்ட்டாங்க. என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியலை. யூடியூப்லேயாவது சாதிக்கலான்னு பார்த்தா அது அதை விட பெரும் கஷ்டமாக இருக்குது. இப்போ என்னோடய முயற்சி தாங்க இந்த பழம்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. வேறு வேலை இல்லை, உனக்கு ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னாங்க. இல்லைங்க பரவாயில்ல, ஏதாவது முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கும் வேலைக்கு போனாலும் செட் ஆக மாட்டேங்குது. 4 நாளைக்கு போகிறாங்க, அப்புறம் உடம்பு சரியில்லாமல் ஒரு இது இருந்துடுறாங்க. எப்படியாவது என்னோடய ஹஸ்பண்டை வந்து ஒரு ஓனர் ஆக்கணும். எனக்கு வந்து முன்னாடிலாம் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி எப்படியாவது போயிடணும்னு நினச்சேன். என்றைக்கு நான் அந்த கடை வச்சேனோ பிஸ்னஸில் சாதிச்சிருவோம் அப்படின்ற ஒரு நம்பியும் குறிக்கோள் நம்பிக்கை சாரி ஒரு நம்பிக்கையும் குறிக்கோள் மட்டும் என்கிட்ட நிறைய இருக்குது நண்பர்களே. எப்படியாவது சாதிக்கன்ற ஒரு வெறி இருக்குது. பாப்போம், தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் என்னோடய ஹஸ்பண்டை எப்படியாவது ஒரு ஆளாக்கிடணும். எல்லோரும் வந்து ஒதுக்கிட்டாங்க, எதுவுமே இல்லைன்னு சொல்லி விரட்டிட்டாங்க. கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் முன்னாடி என்றைக்காவது ஒரு நாள் என்னோடய ஹஸ்பண்டை வந்து தலை நிமிர்ந்து நடக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை எனக்குள்ளே நிறைய இருக்குது நண்பர்களே. எப்படியாவது முயற்சி செஞ்சு கண்டிப்பாக எப்படியாவது முன்னேறுவேன் அப்படின்ற நம்பிக்கை நிறைய இருக்குது. நம்பிக்கை இருக்குது. ஆனால் அதே அளவுக்கு அதை விட கஷ்டத்தையும் எனக்கு கடவுள் கொடுத்துட்டே தான் இருக்கார் தொடர்ந்து. இருந்தாலும் இன்ன வரைக்கும் என்கிட்ட 10 பைசா இல்லைன்னா கூட இந்த பழம் வாங்குறது கூட காசு இல்லாமல் இருந்தேன். அப்போ என்னோடய யூடியூப் நண்பர்கள்ட்ட இதெல்லாம் என்னடா அது லூஸ் மாதிரி அசிங்க பிடிச்சத்தனமாக சொல்லுதே அப்படின்னு நினைக்காதீங்க. நமக்கு கஷ்டம் வரும்போது யார் நம்ம கஷ்டத்தில் கூட இருக்காங்களோ அவங்க தான் நண்பர்களே, நம்மளுடைய உண்மையான நண்பர்கள். இது வரைக்கும் யூடியூப்பில் நிறைய சொந்தங்களை நான் சம்பாரிச்சிட்டேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட இந்த பழம் வாங்குறதுக்கு அவ்வளோவா அமௌண்ட்டு இல்லை. உடனே என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு கால் பண்ணி கேட்கும்போது ஒருத்தர் 500 அப்புறம் 300 இந்த மாதிரி கொடுத்தாங்க. கொடுத்து அதில் வந்து அக்கா நீங்கள் இந்த கடையை முதல்ல ரன் பண்ணுங்க, அப்புறமா அந்த பணத்தை திருப்பி கொடுக்கலாம் அப்படின்னாங்க. அதை வச்சு இன்றைக்கி நான் அந்த பழத்தை இந்த பழம் கொஞ்சமாக தான் இருக்குது நண்பர்களே பார்க்க, ஆனால் 1700 ரூவா செலவாச்சு. பரவாயில்லன்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த கூழ் அப்புறம் வந்து வத்தல் இது எல்லாமே வாங்கிட்டு வந்தேன் மொத்தமாக போய். என்னோடய நண்பர்கள் தான் எனக்கு யூடியூப் நண்பர்கள் நிறைய உதவுனாங்க. அது மாதிரி வந்து முகம் தெரியாத எங்கேயோ ஒரு தூரத்தில் இருக்கிறவங்களும் எனக்கு நிறைய உதவிகள் செஞ்சுட்டாங்க. அதாவது நிறையான்னு இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் உதவிகளும் எனக்கு கிடச்சிருக்கு. அதை வந்து நான் எப்படி சொல்லணும், அதாவது சொல்லி அசிங்கப்படுறியே அப்படின்லாம் நினைக்காதீங்க நண்பர்களே. இந்த நேரத்தில் நமக்கு கஷ்டம் வரும்போது கண்டிப்பாக நம்ம கூட இருந்து நமக்கு உதவியாக இருந்த நண்பர்களை சொல்லியே ஆகணும். அப்படி தான் நினச்சி நான் சொல்கிறேன் நண்பர்களே, எதுவும் நினச்சிக்காதீங்க. இது வந்து என்னோடய அடுத்த முயற்சி, பார்ப்போம் ஏதாவது எனக்கு சக்ஸஸ் ஆகுதானே. எல்லாம் அவன் செயல். இருந்தாலும் நான் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பேன், துவண்டு போக மாட்டேன். ஓகேவா நண்பர்களே? நீங்கள் கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிற வரைக்கும் எனக்கு வாழ்க்கையில் எப்போதுமே வெற்றி தான். ஓகேவா? நீங்கள் என்னோடய வீடியோவை பாருங்கள் நண்பர்களே, அதுவே நீங்கள் எனக்கு செய்கிற ஒரு பெரிய உதவி. பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, thank you. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஆளை பற்றி நான் சொல்லணும். என்னோடய ஃப்ரெண்டு தான். எனக்கு படிக்கிற காலத்தில் இருந்து இன்ன வரைக்கும் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற என்னோடய தோழியை நான் சொல்லாமல் இருக்கவே கூடாது. என்னோடய பையனுக்கு பர்த்டே நண்பர்களே. அப்போ வந்து தம்பிக்கு கால் பண்ணி விஷ் பண்ணா, என்னடா சாப்பாடுன்னு கேட்டால், அம்மா வந்து ரசம் தான் செஞ்சுருந்தாங்கன்னு சொன்னால், ஏன் பிரியாணி செய்யலையா அப்படின்னு கேட்டால், இல்லை அம்மா காசு இல்லைன்னு செய்யலை ஆண்டி அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த செகண்டே என்னை திட்டிட்டு, பிள்ளைங்களுக்கு வந்து பிரியாணி வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி அக்கௌண்ட்டில் பணம் போட்டுட்டு, உடனே நீ வாங்கிட்டு வந்து நீ அதையும் செலவு பண்ணிடுவ, அதை எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பு அப்படின்னு சொன்னால், உடனே அதையும் வாங்கிட்டு வந்து பிரியாணி ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து வீடியோவும் எடுத்து அனுப்புனேன். அவங்க thanks சொல்லி பாப்பாவையும் தம்பியையும் சொல்ல சொல்லி அனுப்புனேன். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உண்மையிலேயே எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, கடவுள் வந்து என்ன இந்த மாதிரி படைச்சிட்டாரு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறதா, இல்லை இந்த மாதிரி உறவுகள் ஒரு நல்ல உறவுகள் எனக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு நினச்சி நான் பெருமைப்படுறதான்னு எனக்கு தெரியல நண்பர்களே. எப்படி சொல்கிறது, கஷ்டப்பட்டுட்டு நான் கவலையாக இருக்கும்போதெல்லாம் எனக்கு அந்த யூடியூப்பில் இருக்கிற நண்பர்களும் என்னுடைய தோழியும் எனக்கு ஆறுதலாகவும் சப்போர்ட்டாகவும் நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காங்க. உண்மையிலே நான் இதை வந்து நான் மறக்கவே மாட்டேன். ரொம்ப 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 நன்றி நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட்டும் மோட்டிவேஷன் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நான் வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பேன், துவண்டு போகவே மாட்டேன். இப்போல்லாம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறீங்க கால் பண்ணி, ஏக்கா லைவே போட மாட்டேங்கிறீங்க, வீடியோலாம் போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க நண்பர்களே. ஏன்னா இவ்வளோ வேலைகளும் செஞ்சு என்னால் முடியல நண்பர்களே. அதனால தான் லைவோ வீடியோவோ எதுவுமே போடுறதில்ல. அது மாதிரி லைவ் வந்தேன்னா ஏதாவது சோகமாக இருந்து பேசணும் அப்படின்னா உங்களுக்கும் சங்கட்டமாக இருக்கும் இல்லையா? ஏன்னா லைவ்ல வந்து எத்தனையோ பேர் எவ்வளவோ கவலைகளோடு வருவாங்க. அப்போ நம்ம லைவை பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னும் மேலும் கவலை வந்து அதிகரிக்கும். நம்ம சந்தோஷமாக ஜாலியாக பேசும்போது அவங்க 1000 கவலையோடு வந்தாலும் அதெல்லாமே மறந்துடுவாங்க. அதனால தான் நான் ரொம்ப மனசு டல்லாக இருந்ததுனால தான் நான் லைவ் அவ்வளோவா போடுறதே இல்லை நண்பர்களே.
ஏ அத்தைக்கு thanks சொல்லு. சத்யா அத்தை thanks
கண்டிப்பாக நான் உங்களுடைய இதுக்காகவே எப்படி சொல்கிறது, என் அக்கா வேணும்னு நினச்சி ஓயாமல் எனக்கு கால் பண்ணி எப்படி இருக்க, ஏன் என்ன ஆச்சுன்னு கேட்குறீங்க இல்லையா, அந்த ஒரு பாசத்துக்காகவே நான் திரும்பவும் லைவ் போடுவேன் நண்பர்களே.
சொல்லு. சத்தி, thank you, thank you சொல்லு. பாரு,
எதுவும் நினச்சிக்காதீங்க, ஓகேவா?
இங்க போ,
கண்டிப்பாக லைவ் போடுவேன், வருவேன்.
அங்க போங்க, அங்கிட்டு போயிருங்க.
இந்த சுஜி அக்காவை மறக்காதீங்க. கண்டிப்பாக நான் திரும்பவும் உங்ககிட்டே வருவேன், பேசுவேன், லைவ் போடுவேன், ஓகேவா?
ம்.
இப்போ வந்து என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தது பிரியாணி, அப்புறம் வந்து ரைஸ்.
கொத்தமல்லி.
தம்பி வந்து பிரியாணி வேணும்னு கேட்டான். அவனுக்கு பிரியாணியே பிடிக்காது, ரைஸ்னால் தான் சாப்பிடுவான்.
இது பிரியாணி சத்தி, இது பிரியாணி.
ஆனால் என்னுடைய இது தெரிஞ்சு ஒரு பிரியாணி மட்டும் வாங்கிட்டு ஒரு இது வந்து ரைஸ் வாங்கிட்டு வந்துட்டேன்.
இங்க பாரு. அது என்னது?
அவன் பார்த்தீங்கன்னா ஒரு வாய் தான் பிரியாணி சாப்பிட்டான், சாப்பிட மாட்டேன்ட்டான்.
இது ரைஸ்.
அப்புறம் ரைஸ் தான் சாப்பிட்டான். பாப்பாவுக்கு வந்து பிரியாணி ரைஸு ரெண்டுமே பிடிக்காது, ஏதோ சும்மா கத்திட்டு இருப்பா, லைட்டாக சாப்பிட்டா அவ்வளோதான்.
இது ரைஸ்ப்பா,
பிரியாணி நானும் என்னோடய ஹஸ்பண்ட் தான் சாப்பிட்டோம்.
இது பிரியாணி.
எனக்கும் வந்து தம்பிக்கும் ஒரே நாள் தானே பர்த்டே வந்துச்சா, அதனால் மறுநாள் எனக்கு, தம்பிக்கு முதல் நாள், அதனால் எனக்கும் சேர்த்து தான் கொடுத்தா.
Thank you சத்தி, ரொம்ப ரொம்ப thanks.
Thank you, thanks for வாட்சிங்.